கேரள மாநிலம் மூணாறு அருகே கன்னிமலை எஸ்டேட் பகுதியில் நள்ளிரவு காட்டு யானை தாக்கியதில் ஆட்டோ ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த ஆட்டோ ஓட்டுநர் யார், எந்த பகுதியைச் சேர்ந்தவர், இது தொடர்பான முழுமையான விவரங்கள்?
பிரகாஷ், கேரளாவை பொறுத்த அளவில் வன விலங்குகளால் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுவதாகவே நாம் கூற முடியும். ஏனென்றால் இந்த இரண்டு மாதத்தில் வயநாட்டில் மட்டும் காட்டு யானை தாக்கி மூன்று நபர்கள் பலியாயிருக்கின்றனர். அதை தொடர்ந்துதான் தற்பொழுது இடுக்கி மூணாறு அருகே ஆட்டோ ஓட்டுநரையும் நேற்று இரவு காட்டு யானை தாக்கியதில் அவர் உயிரிழந்திருக்கிறார். குறிப்பாக கன்னிமலை பகுதியை சேர்ந்த தம்பதியினர் ஒருவரும் அதே போன்று அவரது மகள் பள்ளி ஆண்டு விழாவுக்கு சென்றுவிட்டு ஒரு வாடகை ஆட்டோவில் கன்னிமலை நோக்கி மீண்டும் சென்று கொண்டிருந்தனர். இந்த நிலையில் வழியில் இடைமறித்த ஒரு காட்டு யானை ஆட்டோவை சேதப்படுத்தியது மட்டுமின்றி ஆட்டோ ஓட்டுநர் சுரேஷ்குமார் என்பவரையும் மிதித்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தம்பதியினர் மற்றும் சிறு குழந்தை என மூன்று பேரும் அங்கிருக்கும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போன்று உடல் கூறு ஆய்வுக்காக தற்பொழுது சுரேஷ்குமார் உடல் அங்கு வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இன்றைய முழுவதும் தொடர்ச்சியாக அங்கு முழு அடைப்பு போராட்டத்திற்கும் மக்கள் அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக வயநாட்டை தொடர்ந்து இடுக்கியிலும் இது போன்ற நிகழ்வுகள் இருப்பதாக அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த மாதத்தில் இடுக்கியில் ஒரு நபர் மற்றொரு நபர் இதே போன்று காட்டு யானை தாக்கி கோவையை சேர்ந்த எழுபத்தி ஒன்பது வயது முதியவர் பலியாகியிருக்கிறார். வயநாட்டை தொடர்ந்து இடுக்கியிலும் இதே போன்று சம்பவங்கள் நிகழ்வதாகவே அங்கிருக்கும் மக்கள் குற்றச்சாட்டு என்பது முன்வைக்கின்றனர். எனவே வனத்திலிருந்து வெளியேறும் விலங்குகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று வன விலங்குகளால் பாதிக்கப்பட்ட அதே போன்று உயிரிழந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைய தினம் முன்வைத்து இந்த மக்கள் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். தொடர்ச்சியாக இன்னும் சற்று நேரத்தில் காங்கிரசாரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்படுகின்றனர். தொடர்ச்சியாக கேரளாவை பொறுத்த அளவில் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு பகுதிகளிலிருந்து வனவிலங்குகள் வனத்திலிருந்து வெளியேறி நகர பகுதியும் சரிதான், அதே போன்று குடியிருப்பு பகுதியில் அது அங்கு திடீரென வருவதால் அங்கு ஒரு பரபரப்பான சூழலும் அதே போன்று மக்கள் ஒரு பீதியுடன் காணப்படுவது நிகழ்வை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்க வனத்திலிருந்து வெளியேறும் அந்த விலங்குகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் மக்கள் முன்வைக்கின்றனர். பிரகாஷ்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.